மகா பேக் கொடு மகா.
என்னங்க மாமா? எம்மாடி இருந்துட்டு போலாம்லம்மா. நானும் வந்து ஒரு வாரம் ஆயிப்போச்சு. அங்க வீடெல்லாம் போய் பார்க்கணும்லம்மா. அங்கதான் எல்லாரும் இருக்காங்கல்லம்மா, இருக்கலாம்ல. ஐயா சந்தோஷ், மகாவை விட்டுட்டு போலாம்ல.
இல்லத்த அது வந்து அக்கா இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு போக்கா.
இல்லடா, மாமாவும் வேலைக்கு போகணும். அங்கே நான் பக்கத்தில் இருந்தனாலாவது காய்கறி வெட்டி கொடுக்க வைக்க எல்லாமே ஈஸியாக இருக்கும். எல்லாமே அத்தையும் அண்ணியுமே பார்த்துட்டு இருக்காங்க, பாவம். அதான் சரி, என்ன பண்ணுறது, குடும்பம்னா எல்லாத்தையும் பார்க்கணும் வைக்கணும் எல்லாமே தான் செய்யணும். சரி, ரொம்ப உடம்ப வருத்திக்காம பார்த்து பத்திரமா வேலை செய்யணும், சரியா? எம்மாடி, உங்கள் அப்பா கிட்ட கேட்டு நான் நல்லபடியாக உனக்கு வளகாப்பு பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். நீ எதை பற்றி யோசிக்காம இரு. ம் சரிம்மா.
ஏன் மகா கிளம்பிட்டா? இந்த நேரத்துல கூட மாமா ரூம்குள்ள இருந்து வெளியே வராம இருக்காரு.
அந்த ஆளு ஒரு பைத்தியக்காரையா, அவன் அப்படித்தான் ஒரு நேரம் செய்வான், ஒரு நேரம் மூஞ்ச தூக்கிட்டு மூலையில உட்காந்துருப்பான். அந்த ஆளை கண்டுக்காதீங்கய்யா.
சரிங்க அத்தை, எனக்கும் மணி ஆயிடுச்சு. மகாவியும் சீக்கிரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். சரி வரோம்.
என்னம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டீங்களா? ஆமாங்க அத்தை, கிளம்பியாச்சு. ஏன் அலற? என்ன சம்மந்தி பண்றது, ஒரு வீடா இருந்தா பரவாயில்ல, பொண்ணுங்களுக்கு நாளே தலையில ரெண்டு வீடுன்னு எழுதி இருக்குல்ல. எந்த பொண்ணா இருந்தாலுமே எம்புட்டு தான் செஞ்சாலும் செய்யாட்டியும் சரி, பிறந்த வீட்டு போகும்போது கண்ணீர் வடிக்காம போனதே கிடையாது. எத்தனை நாள் தான் அம்மா வீட்டில் இருந்தாலும் சலிக்காம இருப்பாங்களே தவிர கிளம்புறேன்னு சொன்னா போதும் எங்கிட்ட இருந்து தான் வரும்னு தெரியல அந்த மழை மாத கண்ணீருன்னு. ஆமா சம்மந்தி, எதை பத்தியும் யோசிக்காதம்மா, அதெல்லாம் அப்படித்தான் இருக்கும். அப்புறம் போக போக சரியா போயிடும், சரியா?
என்னம்மா வேலை கிளம்பிட்டீங்களா?
ஆமாய்யா, இங்க தோட்டத்துல கருவேல மரம் வெட்டுறதுக்கு ஆள் கூப்பிட்டுருந்தாங்க, அதான் கிளம்பிட்டேன். சரி பார்த்து போங்க.
ஆ சரிங்கம்மா, போயிட்டு வரோம்.
சரிங்க சம்மந்திங்களா, போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாங்க. நீங்க வேலைக்கு வரலையா? புள்ள கிளம்புறேன்னு சொல்லவும் எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, இல்லைன்னா வேலைக்கு வந்திருப்பேன். சரி சரி, பிள்ளைய தாட்டி விட்டு வாங்க, வாரேன்.
சரி மகா, அல்லாத வேணும்னா இருந்துட்டு போலாமா?
இல்லை மாமா, அத்தை கிட்ட தான் வாரேன்னு சொல்லிட்டேன்ல.
அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், வேணும்னா இருந்துட்டு வா.
இல்லை, நாளைக்கு எப்படி இருந்தாலும் கிளம்பி தானே ஆகணும். ஒன்றும் இல்லை, போய்க்கலாம்.
சரிங்க அத்தை, போயிட்டு வரோம்.
பார்த்து பத்திரமா இருக்கணும், சரியா? நாங்கள் கூட இந்த வாரத்தில் வந்துட்டு வரோம் வீட்டுக்கு. எதை பற்றி யோசிக்காம அழுகக்கூடாது, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிங்க அத்தை. இந்த மகா அந்த பேக் பிடிச்சிக்கோ, நான் வண்டியில இருக்கிறேன். ஏறிக்கோ மகா, போயிட்டு வரோங்க அத்தை.
போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன் பெரியம்மா. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. அடுத்த வாரத்துல வாரோம். மா, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்கம்மா, சும்மா இருக்கிறதுக்கு எனக்கு சலுப்பா இருக்கு. அம்மா, நான் எல்லா வேலையும் பாத்துக்குவேன், நீ கம்முன்னு உட்காந்துரு, அது போதும் எனக்கு. ஐயோ, எவ்வளோ நேரமா உட்காந்துட்டே இருக்கிறது. அங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன், ஏதாவது ஒரு வேலை பார்ப்பேன், இல்லைன்னா வேலைக்கு போயிடுவோம். அதனால அந்த டைம் அப்படி அப்படியே போயிடும். இங்கே ஃபுல் டைமும் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கமா, அதான் சலுப்பா இருக்கு. சலுப்பா இருக்கா? இப்படின்னா முதல்ல சொல்லிருக்கலாம்ல. நம்ம கிட்ட தான் ஒண்ணுக்கு அத்தனை வண்டி கிடக்குது, ஏதாவது ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு கதிருக்கு தான் நல்லா வண்டி ஓட்ட தெரியும், போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வாங்களே. யாரும் வேண்டானா? படத்துக்கு போகணும்னா போயிட்டு வாங்க, நம்ம சொத்து சொகலாம் அங்கிட்டு கிடக்குது, அதெல்லாம் போய் பார்க்கலாம் வைக்கலாம். எங்கிட்டும் போக மாட்டேங்கிறீங்க. நானும் அதை பத்தி யோசிக்காம விட்டுட்டேன். ஐயோ அம்மா, நான் சுத்தி பார்க்கறதுக்கு சொல்லலம்மா, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க. வீட்டுல சும்மா இருக்கிறதுக்கு எனக்கு சங்கட்டமா இருக்குது. இப்படி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறது. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு இருக்கிறதுக்கு தானே வரவே சொல்லியிருக்கேன், அதுக்கு தானே விருந்து வைக்கிறது. என்னம்மா என்னம்மானா அம்மா சொல்ற பேச்ச கேட்கணும் அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். பழமெல்லாம் இருக்கு, எடுத்து சாப்பிடுங்கன்னா சொல்லுனா கேட்கறதே இல்ல. ம், இந்தா பழத்தை சாப்பிடு. என்னம்மா ஏதாவது ஒண்ணு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டே இருக்கீங்க, வேலை கொடுங்கன்னா சாப்பிட்றதுக்கு பழத்தை கொடுக்குறீங்க. இங்க வீட்டு வேலை செய்யறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, சமைக்கிறதுல இருந்து பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, வீடு வாசல் கூட்டன்னு எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. யாரும் எதுவும் செய்யணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நல்லா சாப்பிட்டுவிட்டு ஜாலியா சந்தோஷமா போயிட்டு வந்துகிட்டு இருங்க.
ஐயோ, போட்டோஸ்ல செம்மையா வந்திருக்கே. சரி, அம்மா கிட்ட கண்மணி கிட்ட எல்லாம் போய் காட்டுவோம்.
என்னம்மா நல்லா ருசியா இருக்கா? ஆ நல்லா இருக்குமா, நம்ம தோட்டத்திலேயே வச்சிருக்கிறோம், அந்த இதுல இருந்து பறிச்சதுதான் இது, நல்ல ருசியா இருக்கும்.
ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாயா மாதுளம்பழம் சாப்பிடுவோம்.
இருக்கட்டுமா.
ஏதாவது வேலை கொடுங்கன்னா அம்மா எந்த வேலையும் செய்ய வேணாம், கம்முன்னு சாப்பிட்டுட்டு இருந்தா மட்டும் போதுன்றாங்க.
ஏமா உங்க மருமவளை எந்த வேலையும் வாங்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
வீட்டுக்கு அந்த மருமகளை வேலை வாங்க முடியுமா? வீட்டு வேலைக்கு அப்புறம் ஆள் எதுக்கு வச்சிருக்கிறோம், அவங்க எல்லாம் பாத்துப்பாங்க. நீ தான் மருமகளை எங்கிட்டாவது வெளியே கூட்டிட்டு போகணும் வரணும், எங்கிட்டும் கூட்டிட்டு போறதும் இல்ல. வண்டி எடுத்துட்டு போய் சுத்தி பார்த்துட்டு வர வேண்டியதானே?
போலாமா போலாமா. போட்டோஸ் எல்லாம் வந்துருச்சாமா?
என்னங்க கல்யாண ஆல்பம் வந்துட்டா?
ஆமா, கல்யாண ஆல்பம் நலுங்கு வச்சிருந்தது எல்லா போட்டோஸும் வந்துருச்சான். ராசா இன்னைக்கு தான் ஆல்பம் வாங்கிட்டு வந்து வீட்டுல கொடுத்துருக்கான். அதான் ஒரு சில போட்டோஸ் எல்லாம் அனுப்பியிருக்கான். அதான் நம்ம எல்லாரும் பாக்கலாம்னு உங்ககிட்ட காட்டலான்னு வந்தேன்.
அப்படியா? எங்க எங்க காட்டு காட்டு.
ஆ வாங்கம்மா. அம்மா, இது தாலி கட்டப்போ எடுத்தது.
ஐயோ அம்சமா இருக்கீங்கய்யா. நானும் அம்மா அங்க பாருங்க எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கிறோம். அமுதா அவங்க வீட்டுக்காரர் அழவே மாட்டேனாரு, அவரும் அங்கிட்ட அழுதுகிட்டு இருக்கிறத. ஆமா தாத்தாவும் அழுறாங்க, இதெல்லாம் கவனிக்கவே இல்ல. எங்க அடுத்த போட்டோ மாத்தியா? அடடா, நான் தாலி எடுத்து கொடுக்கிற போட்டோவா? ஐயோ அதை இப்ப நினைச்சா கூட கண்ணுல கண்ணீர் வந்துரும் எனக்கு.
ஏமா அப்படி சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்லையா? சரி வேற போட்டோ மாத்து. ஐயோ, இது எல்லாருமே சேர்ந்து ஆடுனது இல்ல?
ஆமாமா, நலங்கப்ப எல்லாரும் ஆடுனதுதான்.
ஐயோ, அமுதாத்தையும் மாமாவையும் பாருங்களேன் எப்படின்னு. மாமா பல்ல பாருங்க, முப்பத்தி ரெண்டு தெரியுது.
ஆமா ஆமா.
எப்பா இதெல்லாம் நினைச்சு பார்த்தா இப்ப நடந்த மாதிரி இருக்குது. ஐயா அடுத்த போட்டோ மாத்து.
கேர்மா, தோட்டத்துல உள்ளவங்களுக்கு காசு கொடுக்கணும், ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடு.
இருங்க இருங்க, ஒரு பத்து நிமிஷம் இருங்க, போட்டோ பார்த்துட்டு இருக்கேன்.
இது ரொம்ப முக்கியமா, அங்க அவசரம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, வெளியே நின்னுட்டு இருக்காங்க.
இது எனக்கு ரொம்ப முக்கியம். இல்லைங்க, நிக்கிறதுனால ஒண்ணும் குறைஞ்சிட போறது இல்ல.
அம்மா நீங்க காசு எடுத்து கொடுத்துட்டு வாங்கம்மா, அடுத்து போட்டோவோட பாத்துக்கலாம்.
ஐயா நீ மாட்டியா? ஐயோ, இது நானும் டான்ஸ் ஆனது இல்ல.
ஆமாம்மா.
ஷோ, நான் சொல்றது புரியுதா புரியலையா? அங்க வேற கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்றேன்ல.
ஐயோ அதெல்லாம் அங்க அப்புறம் இருக்கட்டும், இங்க வாங்க. நான் டான்ஸ் ஆன போட்டோ வந்து பாருங்க, இங்க வாங்க.
அதெல்லாம் இப்ப பாக்குறதுக்கு எனக்கு நேரம் இல்ல.
ஐயே, இந்த ஆள் ஒரு நச்ச பிடிச்சவன். ஐயா இந்த போட்டோவெல்லாம் என் போனுக்கு அனுப்பிவிடு, நான் அப்புறமேட்டுக்கு பாத்துக்கிறேன்.
அங்க நின்னுட்டு இருக்காங்கன்னு சொல்றேன்ல.
வாரேன், வராம எங்க போறேன், போங்க.
ஆ சரிம்மா, நான் அதை அனுப்பி விடுறேன்.
ஏங்க நான் ஒன்று சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
நான் என்னது தப்பா எடுத்துக்க போறேன், சொல்லுமா.
இல்ல எனக்கு என்னமோ தோணுது, நம்ம வந்தது அப்பாவுக்கு எதுவும் பிடிக்கலையோ என்னமோன்னு.
நீ ஏன் அப்படி நினைச்சுக்கிற?
இல்ல அவர் நம்ம கிட்ட ஒழுங்கா கூட பேசுறது இல்ல, சிடு சிடுன்னு இருக்காரு. அம்மா நம்ம கிட்ட சந்தோஷமா பேசுறாங்க வைக்கிறாங்க. அதான் ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு, நம்மளால அவங்களுக்கு எதுக்கு கஷ்டம்னு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதான் வெளியே ஆள் நிக்கிறாங்க அதனாலன்னு சொன்னார்ல, அதனால அப்படி இருக்கும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? ஆஹ் எதை பத்தி யோசிக்காத. நம்ம வந்திருக்கோம், சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம். நம்மளால யாருக்கு எந்த சங்கடமும் வராது.
ம் சரிங்க.
சரி அம்மா அந்த போட்டோலாம் கேட்டாங்க, உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். கொஞ்ச நேரம் இரு, நம்ம வெளியே போயிட்டு வரலாம்.
ம் சரி. ஆரம்பிச்சிட்டீங்களாப்பா?
வீட்டுல இருக்கும்போது இந்த வேலை கூட செய்யலைன்னா எப்படி?
அப்பா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லட்டுமா?
என்னவா சொல்லு.
இந்த கெட்டப்ல மட்டும் யாராவது உங்களை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசல் சமயக்காரன் தான் சொல்லுவாங்க, போலீஸ்னே சொல்ல மாட்டாங்க.
பாத்தியா, என் மவளுக்காக நான் இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டு சமைக்கிறேன், சமையக்காரன் கிண்டல் பண்ற.
இந்த தேவையில்லாத விபரீத விளையாட்டெல்லாம் வேண்டான்னு தானேப்பா நானும் பல தடவை சொல்றேன், நீங்க தான் கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
நம்ம வீட்டுல இருக்க வரைக்கும் என் கையால சமைச்சு கொடுப்பேன், அதுக்கப்புறம் சமைச்சு கொடுக்க முடியுமா?
அதெல்லாம் விடுங்கப்பா. இந்த போன்ல சில போட்டோஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து பாருங்க, இங்க வாங்க.
என்னம்மா உன்னோட போட்டோவா?
அட நீங்க வாங்கப்பா, வந்து போட்டோ பாருங்கப்பா.
இருமா, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.
ம் பார்த்துட்டு சொல்லுங்கப்பா.
என்னம்மா எல்லாம் உன் ஃப்ரெண்டோட அம்மாவா?
ஃப்ரெண்டோட அம்மா இல்லப்பா, என்னோட வருங்கால அம்மா.
அப்பா.
நான் உங்ககிட்ட சிரிச்சும் சொல்லி பார்த்துட்டேன், கோவப்படக்கூடாதுன்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேம்மா. இந்த மாதிரி இன்னொரு தடவை பண்ணாத, அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
இல்லப்பா, அது
இல்லம்மா, உங்க அம்மாவை தவிர என் வாழ்க்கையில யாருக்கும் இடமே கிடையாது. அதை முதல்ல நீ ஞாபகம் வச்சுக்கோ. இப்போதைக்கு நீ எனக்கு பொண்ணு தேடக்கூடாது, நான் தான் உனக்கு மாப்பிள்ளை தேடணும். லைஃப நல்லா என்ஜாய் பண்ணு, அதை விட்டுட்டு இந்த மாதிரி வேலையில எல்லாம் போகாத, சரியா?
இல்லப்பா, நானும் ஹாஸ்டல் போயிடுறேன். நீங்க ரொம்ப சிரமப்படுறீங்கல்ல, அதான்ப்பா.
நான் சிரமம்னு சொன்னேனா? ஆ, வீட்டு வேலைக்கு ஆள் இருக்காங்க, இதுக்கு மேல என்ன சிரமம்? என் சிரமம் எல்லாமே உன்னை நல்ல இடத்துக்கு கட்டி கொடுக்கணும், அவ்வளவுதான். உனக்கு என்னம்மா, நீ போயிட்டீன்னா நான் தனியா இருந்து கஷ்டப்படுவேன் அப்படின்னு தானே நீ யோசிக்கிற. அப்படி எதுக்கு கஷ்டப்படுற? வீட்டோட மாப்பிள்ளையவே ஒருத்தரை கூட்டிட்டு வந்துருவோம், அப்புறம் என்ன? என் புள்ளையும் என் மாப்பிள்ளையும் வீட்டுல இருக்கணும், என் பேர பிள்ளைங்க துள்ளி விளையாடும், அதை பார்த்துக்கிட்டு என் வாழ்க்கையை சந்தோஷமா ஓட்டிக்க போறேன். இதுல என்ன இருக்கு? சரியா? வீட்டோட மாப்பிள்ளைய பாத்துருவோமா? அம்மா இல்லாத புள்ள உன்னை அள வைக்க கூடாதுன்னு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணேன். இருந்தும் இன்னைக்கு கோவப்பட்டு போனை உடைச்சிட்டேன். சரி, இதை பத்தி எல்லாம் யோசிக்காத, உனக்கு புது போன் வாங்கி தரேன், சரியா?
ம், சரிப்பா.
என் தங்கப்பட்டு என்னைக்குமே அழக்கூடாது. ம்?
ம், சரிப்பா.
எப்ப பார்த்தாலும் உனக்கு ஆட்டம் தான் பாத்துக்க. கம்முன்னு உட்காரியா ஒரு இடத்துல. என்னது அன்பு குட்டி? ஆத்தி, இதெல்லாம் எப்பயில இருந்து? ஏன் நாங்க இருந்தா ஏன் ஆடக்கூடாதா? இதெல்லாம் வீட்டுல நடந்திருக்கு. இன்னும் வேற என்னெல்லாம் நடந்தது? என்ன பாட்டு காடுனா உங்க அப்பன்? அது என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியலையேம்மா. இதெல்லாம் உனக்கு தெரியுதா? ஆத்தி, இதெல்லாம் எனக்கு தெரியலையேம்மா.
அன்புக்குட்டி.
அப்படியா? அன்பு குட்டி என்கிட்ட பேச மாட்டீங்களா? சரி, அப்ப மாமாவும் நானும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோம். இப்போ நானு மாமா மத்தவங்க எல்லாரும் தான் சாப்பிடுவோம். அன்பு குட்டி தான் வேணான்னு சொல்லிட்டாலே. என்கிட்ட பேசுறவங்களுக்கு மட்டும்தான் தருவேன், பேசாதவங்களுக்கு தர முடியுமா? எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா குட்டிமா.
இந்த பேக்ல இருக்கு, இரு நான் எடுத்து தரேன்.
உனக்கு மட்டும் ரெண்டா? ஏன் எங்களுக்கெல்லாம் வாய் இல்லையா? என்னம்மா உடம்பெல்லாம் இளைச்ச மாதிரி இருக்கு, கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி இருக்கு. அங்க ஒழுங்கா சாப்பிட்டியா இல்லையா?
இல்லம்மா, சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன்.
கண்ணெல்லாம் கலங்கின மாதிரி இருக்கு, என்னாச்சுமா?
இல்லம்மா, வண்டியில வந்தோம்ல, அந்த தூசி அடிச்சிட்டு அவ்வளவுதான், ஒன்றும் இல்லை.
பொறுமையா வரணும், அவசரப்பட்டு வராம இருந்துட்டு வந்திருக்கலாம்ல. வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. உங்க வீட்டுல நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, மத்தவங்கள எல்லாம் காணோம்.
உங்க அண்ணன் இன்னைக்கு லீவு போட்டு வீட்டுல இருடான்னு சொன்னதுக்கு வேலைக்கு போயிட்டான். அப்புறம் அத்தாச்சியும் உங்க அண்ணியும் அந்த வடையெல்லாம் சுட்டு கொண்டு போய் கொடுக்க போயிருக்காங்க வீட்டுக்கு வீடு. அதனால நான் தான் பாப்பா வச்சுட்டு உக்காந்துருக்கேன்.
ஓ சரிம்மா.
சாப்பாடு குழம்புலாம் ஆக்கியிருக்கு, போய் கை கால் மூலம் கழுவிட்டு வாங்க, சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன்.
இல்லைம்மா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், அவங்களாம் வந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
வயிற்று புள்ளக்காரி இப்படி எல்லாம் சாப்பிடாமலாம் உட்காந்துருக்க கூடாது. ஓ, கை கால் மூலம் கழுவிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம் சரிம்மா.
உத விலகும், நான் வந்து சாப்பிடுவேன், வச்சிடணும். இந்த வாரம் இப்ப.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் தேவ் தர்ஷன். நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஜெஷ்விதா. நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.